அமெரிக்கால அந்த 50% வரி விதிப்பு India விலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு இறக்குமதி செய்வோருக்கு 50% வரி விதிப்பு போட்டதற்கு பிறகு அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்ட கப்பல் மூலம் அனுப்பப்பட்ட 500 டன் கடல் உணவு வந்து நடுவழியில திரும்பும் நிலை ஏற்பட்டது அப்படின்னு ஒரு செய்தி சொல்லுது சார். கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. சீக்கிரத்துல பேச்சுவார்த்தை நடத்தி அதை சரி செய்து கொடுங்கள். நாங்க இறால் மீன் ஏற்றுமதி செய்யறோம், அது நாங்க சாப்பிடுறது இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. இறால் மீன் ஏற்றுமதி செய்யறோம், அதனால இப்போ 27ஆம் தேதியில இருந்து இது எஃபெக்டிவா வந்ததுனால உங்களுடைய கன்சைன்மெண்ட் வந்ததுன்னா நாங்க அதை எடுக்கவே முடியாது, எங்களுக்கு அது கட்டாது, அதனால நீ உங்க கன்சைன்மெண்ட்டை திருப்பி எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொன்னதுனால பாதி வழியிலேயே திரும்பி போயிடுச்சுன்னு அந்த செய்தி சொல்லுது சார். கார்பரேட் நியூஸ் பேப்பர்ல இருக்கக்கூடிய இணையதளத்துல, நியூஸ் பேப்பர் இணையதளத்துல இருக்கக்கூடிய செய்தி தான். யாரும் பக்கச்சார்போடு அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு கொடுத்த செய்தி இல்லை. சோசியல் மீடியா, அப்படி சோசியல் மீடியா ஹேண்டில் இருந்து பார்த்து நம்ம கண்டிப்பாக அந்த செய்தியை உங்களிடம் பிரசன்ட் பண்ணல சார். இவ்வளவு விஷயத்த சொல்லி கேட்க வேண்டியது இருக்கு.
அதாவது இந்த இதுல India வுடைய வெளியுறவு கொள்கை பெருத்த சரிவை சந்தித்திருக்கிறது. ஆனால் அதற்கு காரணம் India வுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோ அதிகாரிகளோ இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது காரணம் என்னன்னா, ஒரு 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 நாட்டுக்கு நம்ம போகும் பொழுது நம்முடைய வெளியுறவு கொள்கை என்னங்கிறதுடைய அடிப்படையில போகணும். ஆனா திரு Modi அவர்களுடைய பயணம் ஏதாவது அந்த அடிப்படையில போச்சா? 1-to-1 equation create பண்ணுவேன்னு நினைச்சார். அந்த 1-to-1 ஈக்குவேஷன்லாம் காரியங்கள் நடக்காது. இவர் ரொனால்ட் ரீகன் வந்து இப்ப பிரசிடென்டா இருந்தபோது ராஜீவ்ட்ட வந்து நல்லா தான் பேசினாரு. ராஜீவ் அவர் சொன்னார், ராஜீவ் சொன்னார், I was naive in my first tenure, unfortunately it was his last tenure, I was naive அப்படின்னாரு. ஏன்னா இன்டர்நேஷனல் டிப்ளமசியில வந்து 1-to-1 ஈக்குவேஷனுக்கு வந்து சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறத அவர் உணர்ந்துகிட்டாரு. நல்லா பேசிக்கிட்டு இருந்தார் ரொனால்ட் ரீகன். அடுத்து India வுக்கு எகென்ஸ்டா ஒரு ஸ்டெப்பை அவரே எடுத்தாரு. இப்ப அதே மாதிரி தான் ட்ரம்ப் எடுக்கிறார். இதுக்கு சில பெர்சனல் காரணங்களும் இருக்குன்னு சொல்லப்படுது. ரெண்டாவது தடவை ட்ரம்ப் வந்து போட்டி ஓடும்போது இவர் நிச்சயமா ஜெயிக்க மாட்டாருன்னு நினைப்பிலையோ என்னமோ நம்ம பிரதம மந்திரி வந்து அவரை போய் பார்க்கல. அவர் தோத்த சமயம் போய் பார்த்தார். அவர் தான் நிச்சயமா வருவார்னு சொல்லி அவருக்காக ஏற்கனவே பிரச்சாரமே பண்ணாரு. இதெல்லாம் வந்து ஒரு நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிரானது, அந்த மாதிரிலாம் பண்றது, அது எல்லாத்தையும் பண்ணாரு. ஆனா கடைசியில் அவர் தோத்ததுக்கு அப்புறம் அவர் கண்டுக்காம விட்டாரு. அந்த கோபம் அவருக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அது ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா பாகிஸ்தானுக்கு வந்து 19 விழுக்காடுன்னு அவங்களுடைய இதை குறைச்சிட்டு, நம்முடைய அவங்களுடைய டாக்ஸை குறைச்சிட்டு நமக்கு 50% ஆக்கியிருக்காங்களே. அப்ப நம்ம வெளியுறவு கொள்கை வந்து எந்த அளவுக்கு இவர் வந்து ஜெயிச்சாரு, எல்லா நாட்டுக்கும் போனார், எத்தனை நாடுகள் நமக்காக குரல் கொடுத்தாங்க.